Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி வந்து ஒரு function vlog தாங்க பார்க்க போகிறோம். இப்போ சமீபத்தில் எங்கள் ரிலேட்டிவ் ஒரு ஒரு பொண்ணுக்கு வந்து தெரட்டி ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதோட சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் வந்து இன்றைக்கி ஒரு vlog-ஆ பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மெயின் தெரட்டிக்கு வளகாப்பு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீர்தட்டு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதே மாதிரி இவங்க நல்ல நீட்டாக அழகாக பண்ணியிருந்தாங்க. அதைத்தான் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ திரட்டிக்கு வந்து குச்சி கட்டுவாங்க. அதுக்கு வந்து பச்சை ஓலையில் கட்டியிருந்தாங்க. அப்புறம் இந்த சீர்தட்டெல்லாம் வந்து இப்போது விநாயகர் கோயிலுக்கு கொண்டு போயிட்டு கொண்டு வராங்க. இப்போ அந்த ஒரு ஒரு தட்டுமே வந்து நல்லா அழகாக நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அது வந்து வைக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக அதுக்கு ஸ்டாண்டு மாதிரிலாம் கூட செஞ்சு வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ தெரட்டிக்கு வந்து கார்ட்டூன் கேரக்டர்ஸ் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க ரிசப்ஷனில். குட்டீஸ்க்கெலாம் பயங்கர ஜாலி தாங்க, போய் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சீர்தட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வைக்கிறதுக்கு சில்வர் கலர்லேயும் கோல்டன் கலர்லேயும் ஸ்டாண்டு மாதிரி அது ஒரு நாற்காலி மாதிரி வச்சு அது மேலே பார்த்து நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அதுக்கு வந்து முதல்லயே அடியில் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்காக ஒரு பிங்க் கலர் ஷீட்டை விரிச்சிட்டு அதுக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா இந்த தட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக பளிச்சுன்னு இருந்துச்சு. அடுத்து இது பார்த்திங்கன்னா பொண்ணு வந்து குச்சிக்குள்ளேருந்து ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு பக்கம் குடை மாதிரி பிடிப்பாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நாலு பைப்பு மாதிரி வச்சு அதை நடுவில் குடை மாதிரி இது பண்ணி அது ஃபுல்லு ஃப்ளவர்ஸ்லேயே வந்து டெக்கரேட் பண்ணி மாமா முறை ஆகிறவங்க வந்து பிடிச்சி நடுவில் பொண்ணு நிறுத்தி ஸ்டேஜுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இதே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சு. நான் வந்து பொண்ணு ஃபேஸ் காமிக்கல, இது இப்படியே கொண்டு போய் ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போய் விட்டாங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக அழகாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த ஸ்டேஜுமே பார்த்திங்கன்னா சிம்பிளாக நீட்டாக நல்லா இருந்துச்சுங்க. மத்தியானம் தான் திரட்டி, அதுக்கு தகுந்த மாதிரி லைட் லைட்டெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த சீர்தட்டு பார்த்திங்கன்னா நான் ஒன்று ஒன்றா தனித்தனியாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து வெத்தலை, கிட்கேட் சாக்லேட்டை வந்து இப்படி பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஸ்டேஜில் வந்து பொண்ணு உட்காந்துருக்கிற மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய், ஆரஞ்சு, மாதுளம்பழம். அடுத்து இந்த நைன்டீன் கிட்ஸை வந்து ராட்டன் தூரி மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்து எலுமிச்சம்பழம், இது வந்து வாழைப்பழம், அப்புறம் கேக்கு மாதிரி நடுவில் பொண்ணு நிற்கிற மாதிரி அது ஒரு இதாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இது வந்து நவதானியம், அதை வந்து மூட்டையில் இருக்கிற மாதிரி சாக்கில் வச்சுருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ட்ராகன் ஃப்ரூட்டு, ஆப்பிள், அப்புறம் இந்த பாதாம் பிஸ்தாவெலாம் பார்த்திங்கன்னா முழுசாகவே இருந்துச்சு.
அந்த கொட்டை முழுசாக எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருந்துச்சு. ஸ்வீட்டு, அப்புறம் நம்ம எப்பவும் போல் இந்த சீர் ஜாமானம் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக அழகாக இருந்துச்சுங்க. அந்த சா ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு பலூன் ஊதி ஊதி கொடுத்தாங்க. அது அவங்க அவங்க பாட்டுக்கு பலூன் ஊதி ஊதி விளையாண்டுட்டு இருந்தாங்க. பலூன் ஒன்று ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா அரச்சலூரில் தான் நடந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சாப்பாடு வந்து சிம்பிளாக நீட்டாக டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. அதிக வெரைட்டிஸ் ஒன்றும் இல்லாமல் நீட்டாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் வந்து டேஸ்ட்டாகவும் நல்லா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா உப்பு, ஊறுகாய், ஸ்வீட்டுக்கு வந்து குலோப்ஜாம் வச்சாங்க. அப்புறம் இந்த கதம்ப பொரியல், இது வந்து சேனக்கிழங்கு ஃப்ரை வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு வடை, தண்ணிக்கு வந்து ஒரு ஒருத்தருக்கு தனியாக பாட்டில் கொடுத்துட்டாங்க. இது வந்து வெஜிடபிள் பிரியாணியும் பீட்ரூட் தயிர் ரைத்தான் தான் கொடுத்தாங்க. ஒரு அப்பளம். அடுத்து ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ்க்கு வந்து சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இதுதான் கொடுத்தாங்க. இது வந்து பாயாசம். அப்புறம் போகிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளாத்து கர்ச்சீஃப் மாதிரி ஒன்று ஒன்று இலையில வச்சிட்டாங்க. இப்போ இது புளிக்குழம்பு, ரசம், அடுத்து பார்த்திங்கன்னா தயிர். இவ்வளோ தான் சாப்பாடு வந்து முடிஞ்சிச்சு. பாயாசம் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் தான் கொடுத்தாங்க. அடுத்து சாப்பிட்டு கை கழுவி வெளியே வர்ற இடத்துல பார்த்திங்கன்னா அருண் ஐஸ்கிரீம், இந்த மல்டி ஃப்ளேவர் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பீடா கொடுத்தாங்க. வர வர ஒரு ஒருத்தருக்காக மடை கொடுத்தாங்க. பாப்கார்ன் இருந்துச்சுங்க, பஞ்சு மிட்டாய், இது எல்லாமே வெளியில் கை கழுவுற இடத்துல வச்சுருந்தாங்க. இப்படி தாங்க ஃபங்க்ஷன் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி சீர்தட்டெல்லாம் வந்து அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து ஃபோன் நம்பர் வாங்கி தரேன். Thank you.
என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.